அண்ணே, ராகுல் தான் ஃபோன் பண்ணுறான். கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் அமைதியா இரு.
ஆ சரிம்மா தங்கச்சி, ராகுல் கிட்ட அப்படியே கொஞ்சம் பாசமா பேசுற மாதிரி நடிச்சு பணத்தை கேட்டு வாங்கு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேண்ணே, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் ஃபோன் அட்டன் பண்ண போகிறேன்.
ஹலோ அம்மா,
ஆ சொல்லுப்பா ராகுலு.
என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பிஸியா இருக்கீங்களா என்ன?
நான் என்னப்பா பிஸியாக இருக்க போகிறேன்? இங்கே வீட்டில் எனக்கு என்ன வேலை இருக்குது? சும்மா தான் உட்காந்துருக்கிறேன்.
ம் சரிங்கம்மா, சாப்பிட்டீங்களா?
இல்லைப்பா, உன் மாமா இப்போ தான் போய் மாவு பாக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாரு. தோசை இனிமேல் அவர் தான் சுட்டு தரணும்.
ஆ சரிங்கம்மா. அப்புறம் அங்கே மழை எதனா வருதாம்மா? நியூஸில் மழையெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புயல் வேற சென்னை பக்கம்தான் கிராஸ் ஆகுதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி மழை எதனா இருக்கா என்ன?
மழையெல்லாம் ஒன்றும் இங்கே வரல இன்னும். ஏன்பா சென்னைக்கு புயல் வருதுன்னு நியூஸில் சொல்லியிருக்கிறாங்களா என்ன?
அப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா அம்மா? நாலஞ்சு நாளா நியூஸ்ல அதுதாம்மா போய்கிட்டு இருக்கு. சென்னைக்கு கனமழை இருக்கும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மெயினா இருபத்தொம்போது முப்பது ஒன்னாம் தேதி, அதாவது இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு மூணு நாளுமே மழை பயங்கரமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் தெரியாதே. நியூஸும் வீட்டில் பார்க்கறதில்ல, டிவியே ஓடுறதில்ல. முதல்ல அந்த டிஷ்ஷு மாட்டி வச்சுருக்கோம்ல, அதுக்கு ரீசார்ஜே பண்ணுறதில்ல. எனக்கு பெருசாக ரீசார்ஜும் பண்ண தெரியாது. இந்த இந்த தாரா பொண்ணுக்கிட்ட பண்ணி விட்டுறினாலும் அப்புறம் பண்ணுறேன் அப்புறம் பண்ணுறேன்றா. அவள் இப்போ வேலைக்கெல்லாம் போகிறதுனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டாப்பா. எனக்கு அது ரீசார்ஜும் பண்ண தெரியாது. அதனால தான் நியூஸும் நான் பார்க்கல.
என்னம்மா நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் பண்ணியிருக்க போறேன். சரி நான் பண்ணிடுறேன், அதை விடுங்க. நீங்க மழை அதிகமா வரும்ன்றாங்க, நீங்க சேஃபா இருங்க சரிங்களா? வீட்டுல பொருளெல்லாம் இருக்கா? ஏதாவது செஞ்சு சாப்பிட்றதுக்கு பொருளெல்லாம் இருக்கா இல்லை வாங்கணுமா?
என் பராகலே, உனக்கே தெரியும் வீட்டில் என்ன நிலைமைன்னு. உன் அப்பா ஒரு ரூபா கூட கொடுக்கறதில்ல. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா பொருளெல்லாம் வாங்கி வைக்க முடியும் சொல்லு? ஏதோ என் நகையை வச்சு கொஞ்சம் சமாளிச்சுன்னு இருக்கிறேன். அதுக்குன்னு என் நகையை எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அடமானம் வச்சு நான் தின்னுக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் நான் எவ்வளோ ஆசை ஆசையாக சேர்த்து வச்ச நகை தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது. நான் உழைச்சி பணத்தை சம்பாதிச்சு நான் ஒன்றும் அதெல்லாம் சேர்த்து வைக்கல. இருந்தாலும் என் புருஷன் காசில் நான் வாங்கின நகைன்னு ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நான் அடமானம் வச்சு தின்ற முடியுமாப்பா? நீயே சொல்லு.
அம்மா எனக்கு தெரியும்மா, நான் ஒன்றும் இப்போ நகையை வச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லலை. அமௌண்ட்டை நான் அனுப்பி விடுறேன், அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கோங்க.
ராகுல், இந்த டீ குடி.
ஓரமாக வச்சுட்டு போடி. அம்மா நான் உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பி விடுறேன், அதை வச்சு நீங்கள் எல்லா பொருளையும் வாங்கிக்கோங்க என்ன?
ஆ சரிப்பா ராகுலே, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏன்பா நீ அமௌண்ட் அனுப்புகிற விஷயம் அப்பாவுக்கு தெரியுமா?
இல்லைம்மா, அப்பா கிட்ட நான் எதுவும் சொல்லலை, அவர்கிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேன். நான் அமௌண்ட் அனுப்பி விடுறேன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுப்பா. அப்புறம் எதுக்கு உங்கள் அம்மாவுக்கு என்னை கேட்காம காசு அனுப்புனேன்னு உங்ககிட்ட சண்டை போட போறாரு.
இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம். நீங்கள் நான் அமௌண்ட் அனுப்புனதுக்கப்புறம் மாமாவை கடைக்கு அனுப்பி வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் வீட்டில் இன்வெர்டர்லாம் வேலை செய்யுது தானே?
ஆ அதெல்லாம் வேலை செய்யுதுப்பா.
சரிங்கம்மா. அப்போ நம்ம வீட்டில் கரண்ட் இல்லைனாலும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. அப்புறம் ஃபோனில் சார்ஜ் எல்லாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. எதனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு எனக்கு கால் பண்ணுங்க சரிங்களா? அப்புறம் அந்த அந்த ரெடிமேட் ஃபுட்டு மாதிரி அந்த பொருளெல்லாம் கூட வாங்கிட்டு வந்துருக்குமா. அந்த பிரெட்டு, ஜாமு, பன்னு அதெல்லாம் மாமா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லிடுங்க. பால் பாக்கெட்டு வெளியே போய் வாங்க முடியலன்னா பால் பவுடர் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விட்றேன், சரியா?
மாமா கிட்ட சொல்லாம காசு அனுப்பி மாட்டிக்க போறோம்.
சரிப்பா ராகுல், ரொம்ப நன்றிப்பா. நான் அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன்.
அம்மா என்கிட்ட எதுக்குமா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உன் புள்ளம்மா, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நான் அதை இப்போ காசு அனுப்பிட்டு நான் சொல்றேன், சரியா?
ஆ சரிப்பா.
சரிம்மா, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ சரிப்பா.
ராகுலே, நீ என்ன பண்றேன்னே தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
தெரிஞ்சு தண்டி பண்றேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எனக்கு என்னமோ தப்பா தோணுதுடா ராகுலே. மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா பணத்தை அனுப்புடா.
ஏன் அப்பா கிட்ட சொன்னா வேணாம்னு சொல்லுவாருடி. அவங்க அங்க காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல கூட நான் ஹெல்ப் பண்ணலன்னா நான் எதுக்கடி அவங்களுக்கு புள்ளையா இருக்கணும்?
எல்லாம் சரிதான் ராகுலே, ஆனா நீ மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யறது நல்லதுதான். நீ அவங்க புள்ளதான், நீ அவங்களுக்கு எல்லாமே செய்யலாம் தான், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, இல்லைன்னா நாளை பின்ன பெரிய பிரச்சனையாயிடும்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். சுகாமா கூட என்கிட்ட சொன்னாங்க, அமௌண்ட் அனுப்பி விடுறா, அவங்களுக்கு உதவியா இருக்கட்டும்ட்டு. நான் அனுப்ப தான் போறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்னமோ போ, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் எல்லாம்.
எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நான் அமௌண்ட் அனுப்பிட்டேன். அந்த டீ எடுத்து கொடுத்துட்டு கிளம்பு நீங்கிறது.
தோடா ஆளை பாரு, டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்னு அங்கே வைக்க சொன்னேன். சரி அங்கே வச்சுட்டு நான் போயிட்டு என் வேலையை பார்க்கலாமேன்னு போனால் அங்கேருந்து எடுத்து மறுபடியும் உன் கையிலே கொடுக்க சொல்கிற. என்னடா நினச்சின்னு இருக்கிற? இல்லை உன் மனசில் என்னதான் நினச்சின்னு இருக்கிறேன்னு கேட்குறேன்.
என் மனசுல ஒன்றை தான் நினைச்சுன்னு இருக்கிறேன், வேற யாரை நினைப்பேன் நானே?
இந்த மாதிரியெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத. நீ டீ எடுத்து கேட்ப.
ஏ நில்றி, எவ்வளவு தைரியம் இருந்தா புருஷன் பேசிக்கிட்டே இருக்கும்போது மூஞ்சி திருப்பி போவ?
நீ எல்லாம் ஒரு புருஷனா? பொண்டாட்டி பேச்சே கேட்க மாட்டேற, நீ எல்லாம் என்னத்துக்கிட்ட புருஷனா இருக்கிற? சீ கையெடு மேலே இருந்து.
ஐயோ அதை போறேன் நான் பேச்சு பேசுறேன். ஏண்டியா நீ சொல்லி நான் கேட்கலன்னா உடனே நான் உனக்கு புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா? ஏடியே அங்க பாரு, இந்த பனியனுக்குள்ள போட்டிருக்கிய ஒரு தாலி, அது என்னோட தெரியும், நான் கட்டது. அது அங்க இருக்கிற வரைக்கும் நான் தண்டி உனக்கு புருஷன்.
ஐயோ, ஆனா உனா நான் கட்டின தாலி நான் கட்டின தாலின்னு. ஐயோயோ, ஏன்டா இப்படியா இருக்கிற? கைட்டி ஆணியில மாட்டிடுறவா.
அப்படியே தாலியை சொல்றியா இல்ல என்ன சொல்றியா?
ரெண்டுத்தையும் தான் இரு, போயிட்டு சுத்தி ஆணி எடுத்துட்டு வரேன். ஒரு ஆணி தான் இந்த ரூம்ல இருக்குது, இன்னொரு ஆணி அடிச்சு வைக்கிறேன். ஒரு ஆணியில தாலியும் இன்னொரு ஆணியில நீயும் தொங்குங்க.
எவ்வளவு திமிராயிடுச்சு பத்தியா, புருஷனை ஆணில தொங்குடுன்னு சொல்லிட்டு போறா. சரி போட்டோம் போ, அம்மாக்கா அமௌண்ட் அனுப்பியாச்சு, அப்பா திட்டினாருன்னா வாங்கிக்க வேண்டியதுதான். சரி இப்ப இவ போட்டு வச்சு டீயை போய் குடிப்போம். இந்த ராகுலா வாழ்றது இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டமான விஷயம், அதெல்லாம் யாருக்கு புரியும்? ஹே கைஸ், குட் மார்னிங் பா. கால்ஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? பரவாயில்ல சார்.
நல்லாவே போகுதுங்க சார். காலையிலே எனக்கு ரெண்டு எஸ் ரெஸ்பான்ஸ் வந்துருச்சுங்க சார்.
சூப்பர்மா, வெரி குட் வெரி குட். இன்னும் நிறைய எஸ் ரெஸ்பான்ஸ் வாங்கண்ணே.
ஓகேங்க sir, I try my level பெஸ்ட்டுங்க sir. சோப்புடாபா சோபிய மூடிக்கு நேரடி கொஞ்ச நேரமாகுதே.
மணி, அப்புறம் உனக்கு எப்படிமா போகுது?
பரவாயில்லைங்க சார். சி நல்லா தான் சார் போகுது.
ஓகேம்மா, ரெஸ்பான்ஸ் எதுனா வந்திருக்கா?
சார் எட்டு மணி ஷிஃப்ட் சார். நான் அந்த அந்த சோபியெல்லாம் ஆறு மணிலேருந்து உக்காந்துன்னு கிடக்குது. நான் இப்போ தான் நான் உட்காந்துருக்கிறேன். ஒரு பதினோரு மணிக்குள்ளே வாங்கிடுவேன்.
சூப்பர்மா, அந்த கான்ஃபிடென்ட் தான் வேணும், அதுதான் நம்மளை உயர்த்தும்.
ஆ கால் வந்துருச்சு சார். வணக்கம், நான் ஜாலி கார்த்திலிருந்து மணிமேகலை பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
சூப்பர். அப்புறம் நந்தினி, உனக்கு ஐடியில் தானே இருக்க? உனக்கு எப்படிம்மா போகுது? காலையிலேயே ஒருத்தன் திட்டிட்டான் கமல், கடுப்பா இருக்கு. சரி விடுமா, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. நீ நெக்ஸ்ட் கால் நல்லபடியா எடு, சரியா? ம் சரிங்க கமல். அப்புறம் டே அபு, என்னடா? Sir call sir, on call sir. ஓகேடா ஓகேடா, ரெஸ்பான்ஸ் வாங்கடா. Sir I will try my level best sir. ஆ ஓகேப்பா ஓகேப்பா. மாரி எப்படிடா போகுது?
ரொம்ப கடுப்பாக போகுது சார்.
என்ன இஷ்யூடா?
சார் கிராசரி ஐட்டம் சார், தக்காளி வாங்கியிருக்கிறாங்க, உள்ள புழு இருந்துதான், அதனால் ரிட்டர்ன் பண்ணணும், எனக்கு காசு வேணுங்கிறாங்க. இந்த பாருங்க ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அனுப்பிச்சிருக்குது அந்த பொம்பளை. சை கடுப்பாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கே.
சரிடா கடுப்பாகாத, அவங்களோட கஷ்டத்தை அவங்க இப்படி தானே சொல்ல முடியும். நீ ரிட்டனுக்கு ப்ராசஸ் பண்ணு, ரிட்டன் எடுத்து விடு அவங்களுக்கு.
ஆ சரிங்க சார். மேடம் லைனில் பொறுமையாக வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க மேடம். மேடம் உங்கள் தக்காளியில் புழு இருக்குதுன்னு சொன்னீங்க, அதனால் இப்போ நாங்கள் ரிட்டர்ன் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் லைன்லேயே வெயிட் பண்ணுங்கள் மேடம். ரிட்டர்ன் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். Yes madam, please be online. ஏப்பா ஏப்பா சும்மா சும்மா லைனை ஹோல்டு போட்டுறாத, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இந்த தக்காளி எப்போ எடுத்துன்னு போவீங்க வந்து? எஸ் மேடம், இந்த சொல்கிறேன் மேடம், ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சார் கமல் சார்.
ஆ சொல்லு மாரி.
சார் இந்த அழுகி போன தக்காளியை எப்போ வந்து எடுத்துன்னு போவீங்கன்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் யாரும் போய் எடுக்க மாட்டாங்கடா, நீ ரிட்டன் எடுத்து விடு, அவங்களுக்கு காசு வந்துடும்.
அப்படியா சார்? டெலிவரி பர்சன் போக மாட்டாரா அப்போ?
ஆஹா அதுக்கெல்லாம் ரிட்டன் போக மாட்டாங்க. நீ கடகடன்னு முடிடா காலை, எவ்வளோ நேரம் தான் பேசிக்கிட்டு இருப்ப?
ஆ okay sir okay sir. Madam லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க மேடம். மேடம் உங்களுக்கு ரிட்டன் எடுக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க மேடம். நீங்கள் அந்த தக்காளியை தூக்கி போட்டுடலாம், உங்களுக்கு ரீஃபண்டு மட்டும் வந்துடும். ஆமாங்க மேடம், ரிட்டர்னும் இப்போ உங்களுக்கு க்ரியேட் பண்ணியாச்சு மேடம். ஆமாங்க மேடம், ரீஃபண்ட் வந்துடும் மேடம். ரொம்ப நல்லது. இனிமேல்ட்டாவது ஒழுங்கான தக்காளி அனுப்புங்க. ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணின்னு இருக்கிறீங்களோ தெரில. எப்போ ரீஃபண்ட் வரும் எனக்கு? மேடம் ரீஃபண்ட் உங்களுக்கு வந்துருச்சு பாருங்க, ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ம் ஒரு நிமிஷம் இரு.
வணக்கம், நான் ஜாலிகாட்டில் இருந்து நந்தினி பேசுகிறேன். நான் பேசிக்கொண்டிருப்பது தினேஷ் அவர்களிடமா?
ஆ வந்துருச்சுப்பா, ரொம்ப நன்றி. சரிங்க மேடம், இதை தவிர வேற எதனா தகவல் தேவைப்படுதா? இதுவே ஜாஸ்தி. நன்றிப்பா நன்றி. சரிங்க மேடம், இந்த காலோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு சனி என் ஃபோனை கட் பண்ணிடுச்சு பாரு. சார் இது எப்படி இருந்தாலும் எனக்கு நோ தான் சார் போடும். ஏன் எதுக்குன்னுலாம் எனக்கு கேட்காதீங்க, நான் நல்லா தான் பேசினேன். அந்த பொம்பளை தான் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுச்சு.
சரிடா சரிடா, வீடியோ பார்த்துக்கலாம். இன்னும் கூட சாஃப்டாக பேசி நீ.
சாஃப்டாக தான் சார் பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் வெறி ஏற்றுதுங்க.
சரிடா சரிடா, வேலையை பாரு வேலையை பாரு.
நன்றிங்க சார். வேற ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுதுங்களா?
இல்லைம்மா, வேற எந்த டீட்டெயிலும் தேவையில்லை.
சரிங்க சார். இந்த காலடி எண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வருங்க சார். அதில் உங்ககிட்ட நான் எப்படி பேசணுங்கிறதுக்கான ஃபீட்பேக்கை நீங்கள் ஷேர் பண்ணலாங்க சார். ஒன்றுலேருந்து மூணு வரையும் கொடுத்தீங்கன்னா ஆவரேஜாக பேசணும்னு அர்த்தங்க சார். நாலுலேருந்து அஞ்சு வரையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பேசணும்னு அர்த்தங்க சார். உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் பதிவு செய்யலாங்க சார். நன்றிங்க சார். ஜாலி கார்த்தை அழுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஆ நன்றிம்மா. பா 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 க்ளோசிங் ஸ்கிரிப்ட் வாங்கிட்ட தாம்மா நீ கற்றுக்கணும். சூப்பராக பேசுகிற.
Thank you sir. வேறு ஏதாச்சும் டீட்டெயில் தேவைப்படுதுங்களா சார்? சரிங்க சார். இந்த காலோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு ஷார்ட் ஃபீட்பேக் சர்வே வருங்க சார். அதில் இந்த காலில் நான் உங்ககிட்ட பேசின விதத்துக்கான ஃபீட்பேக் நீங்கள் ஷேர் செய்யலாங்க சார். ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் கொடுத்தீங்கன்னா ஆவரேஜுங்க சார். நாலுலேருந்து அஞ்சு குட் பர்ஃபார்மன்ஸ் நடத்துங்க சார். ஜாலி கடை அழுத்தமைக்கு நன்றிங்க சார். இந்த நாள் இனிய நல்லதே அம்மையை வாழ்த்துக்களுங்க சார். ஏன்டி சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சார் போட்டுன்னு கிடக்குற? நார்மலாக தான் பேச பழகிடுச்சுடி மணி. இப்போ மட்டும் நார்மலாக பேசுறல நாயே. சி.
சரி சரி, சண்டை போடாதீங்கம்மா. எ தீபக்க, என்னடா அங்கே வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற? அந்த பொண்ணு சூப்பராக இருக்குது, அதனால தான் அவளை பார்த்துக்கினே கஸ்டமர் கிட்ட பேசுகிறேன்.
இதை இவர்கிட்ட சொன்னா இப்போ கத்துவாரு. சும்மா சார் கழுத்து சுலுக்கிக்கிச்சு, அதான் அப்படிக்கா திரும்பி இருக்கிறேன். ஒழுங்கா மானிட்டரை பார்த்து வேலையை பாரு, இல்லைன்னு வைய உண்மையிலேயே கழுத்து திருப்பிடுவேன். ம் சரிங்க சார், பார்க்குறேன் பார்க்குறேன். அதை கூட அந்த பக்கம் பார்த்துக்கிட்டே தான் சொல்கிறான். டேய் வேலையை பாடுறா ஒழுங்கா. Okay sir, thank you sir. Nandini எல்லாம் ஓகே தானே? ஆ ஓகே தான் கமல். ஓகே கைஸ் பார்த்துக்கோங்க, ஏதாச்சும் டவுட்னா சௌமியா இங்கே தான் இருக்கா, வெல்ட்ட கேட்டுக்கோங்க சரியா? நான் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். ஓகே சார். சார் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டாங்க சார். ஓகேடா ஓகே. நந்தினி நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேங்க. சரி நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். உனக்கு எதனா வேணுமா? என்ன வழக்கமாக ஃப்ளோரில் ஏதாவது சாப்பிட்டா திட்டுவீங்க, இன்னைக்கு என்ன வேணுமான்னு கேட்குறீங்க? சாட்டர்டே இல்லைம்மா நம்ம டே, அதனால தான். ஓ அப்படி சரி, இருந்தாலும் எனக்கு எதுவும் வேணாம். இதோ மணி வச்சிருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் அதுலேயே எடுத்து சாப்பிட்டுப்பேன்.
ஏ நானும் தரமாட்டேன் போடியே.
எனக்கு கூட வடி தரமாட்டேன்.
தரமாட்டேன்டியே.
நான் உன் வருங்கால அண்ணிடி.
போடி பண்ணி. வணக்கம், நான் ஜாலிக்காட்டிலிருந்து மணிமேகலை பேசுகிறேன். நான் பேசிக் கொண்டிருப்பது குண்டலகேசி அவர்களிடமா?
நடி பேர் இது குண்டல கேசி கொண்ட ஊசின்னு.
அடியே சிரிப்பத்தாதிரி, அமைதியறி. சார் உங்களோட டீட்டெயில்ஸ் தான் சார் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சார் செக் பண்ணுறதுக்கு இன்னும் சிறிது நேரம் தேவைப்படுதுங்க சார். கால் மட்டும் ஹோல்டு பண்ணிக்கலாங்களா? ஒன் மினிட். ஓகேங்க சார், thank you sir. என் நந்தினி தயவு செஞ்சு சிரிப்பேதாதிரி, என்னால் தாங்க முடியல.
சரி சரி நீ பேச, உன் குண்டல கேசிக்கிட்ட நான் ஒன்றும் சொல்லலை.
இந்தாங்க அத்தை. எனக்கு எதுக்குமா, நான் தினம் தினம் சாப்பிட்டுன்னு தானே இருக்கிறேன். லோகநாதனுக்கு கூடு. குழந்தை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் வீட்டில் இருக்க முடியுது. அவனுக்கு குடும்பம், அவன் சாப்பிட்டான்.
அவர் வேணான்னு சொல்லிட்டார் அத்தை. ஏற்கனவே ஆரஞ்சு பழம் கட் பண்ணி கொடுத்துட்டேன் அவருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க இதை.
உன் புருஷங்கார வேணான்னு சொன்னாலும் நீ தாம்மா கொடுக்கணும். அவன் தானே உழைக்கிறான் இந்த வீட்டுக்கு, கொடு அவனுக்கு.
அம்மா வேணாம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆரஞ்சு சாப்பிட்டேன். எனக்கு மாதுளை வேணாம்மா, நீங்க சாப்பிடுங்க.
ஏன்பா வேணாம் சொல்கிற? ஓடா தேஞ்சி வேலை செஞ்சுன்னு கிடக்குற. ரெண்டு நாள் வீட்டில் இருக்கும் போதாவது உன்னை நல்லபடியாக கவனித்து உன் பொண்டாட்டி உன்னை பார்த்துக்கிட்டா தான் உன் உடம்பு நல்லா இருக்கும்பா. சாப்பிடு, எதுவும் சொல்லாத. தினம் திருவள்ளூர்லேருந்து சென்னை வரையும் வண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா உன்னை நினச்சாலே எனக்கு.
ஏங்க அத்தை சொல்கிறது சரிதாங்க. இது பிடிங்க, நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன புஷி, இப்பதானே நான் ஆரஞ்சு சாப்பிட்டேன், நீ அம்மா மாதிரி என்ன ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியே. சரி நீ என்ன பண்ணு, இந்த மாதுளையில அப்படியே கொஞ்சம் உப்பையும் மிளகாத்தூளையும் தூவி எடுத்துட்டு வா, சாப்பிட்றேன்.
என்னங்க இதுன்னா மாங்காவா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வர சொல்றீங்க? ஒரு பழம் சாப்பிட்றோன்னா அதோட சத்து நம்மளுக்கு ஃபுல்லாக போய் சேரணுங்க உடம்புக்கு. அதில் இப்படி மிளகாத்தூள் உப்பையும் போட்டு சாப்பிட்டா நல்லாவாங்க இருக்கும்.
நல்லா இருக்குங்கிறதுனால தான் போட்டு எடுத்துட்டு வந்து தர சொல்றேன். போய் போட்டு எடுத்துட்டு வந்து கூடேண்டி.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படியே. நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
சரி, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சரி சாப்பிட்றேன் கொடு.
இல்லை உன் பொண்டாட்டி சொல்ல தட்டாம கேட்குறியே, அதை நினச்சிதான்ப்பா சிரித்தேன்.
அவ நல்லது தானேம்மா சொல்ற, அப்ப கேட்கத்தானே செய்யணும்.
ஆ அது என்னமோ சரிதான்ப்பா.
சரிங்கம்மா, பழம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
இல்லைப்பா இல்லைப்பா எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
ஆ சரிங்கம்மா.
ஆ லோகநாதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன்ப்பா நான்.
ஆ சொல்லுங்கம்மா.
என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? அதுவும் நான் போனதுக்கு அப்புறம் தானே அத்தை பேச்சே ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா கண்டிப்பாக எதனா வில்லங்கமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு புள்ள மேலே ரொம்ப பாசத்தை வேற பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரி என்ன பேசுகிறாங்கன்னு போய் ஓட்டு கேட்போம். இந்த வீட்டில் அப்படி இருந்தால் தான் நம்ம பிழைக்க முடியும். பாத்திரத்தை வந்து கழுவிப்போம், இதான் முக்கியம்.
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ சின்ன பொண்ணுமா.
என்னப்பா வயசு புள்ளிய போய் சின்ன பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ? அதான் சடங்காயிட்டால அவ, அப்புறம் என்ன?
சத்யாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி இன்னும் கிட்ட போய் கேட்போம்.
என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலையே. அவளை பத்தி இவங்க எது பேசினாலும் தப்பாக தான் பேசுவாங்க. ஏற்கனவே சத்யாவை பத்தின விஷயத்த நான் இவர்கிட்ட சொல்லவே இல்லை இன்னும். இதுல அத்தை வேற சத்யாவை பத்தி தான் பேச போறாங்க. என்ன விஷயமா இருக்கும்னு தெரியலையே. ஒருவேளை அவளை பத்தி எதனா தெரிஞ்சிருக்குமா? ஐயோ அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் குழந்தை ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காம்மா. இன்னும் காலேஜ் போக வேண்டியது இருக்குது, வேலைக்கு போக வேண்டியது இருக்குது, என் புள்ள சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க அவளுக்கு கல்யாண ஏற்பாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாம அவ மைனருமா அவ.
கல்யாணமா?
அட ஆமாப்பா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் ஒத்துக்கிறேன். அது குழந்தை தான், ஸ்கூலுக்கு போகுது தான். ஆனால் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் கடகடன்னு வளர்ந்துரும்ப்பா. அதெல்லாம் அப்படியே கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே வளர்ந்து நிற்குங்க, கல்யாணத்துக்கு தயாராகிடுங்க. அதனால தான் சொல்கிறேன் நானே இப்போவே கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்லாம் சொல்லலை. எதனா ஒரு பையனை பார்த்து பேசி வச்சிருவோம், அப்போதான் வருங்காலம் அதுக்கு நல்லா இருக்கும். நீ இப்போ காலேஜு கீலேஜுன்னு அதை சென்னைக்கெல்லாம் அனுப்பி படிக்க வைக்க போகிறேன்ற, அங்கே போய் அது எதையாவது ஒன்றத்தை பார்த்துருச்சுன்னு வையி, நல்லா இருக்காது இல்லைப்பா, நம்ம குடும்ப பேர் தானே கெட்டு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போவே மாப்பிள்ளைய பார்த்து வச்சுக்கிறது நல்லதுப்பா. சும்மா ஒரு ஒப்பு தாம்பலம் மாதிரி மாற்றிக்கிட்டோன்னு வையேன், சரியா இருக்கும்.
நிறுத்துமா, சும்மா பேசிக்கிட்டே இருக்கிற விட்டா. அது குழந்தை, என் குழந்தைக்கு போயிட்டு மாப்பிள்ளை ஒப்பு தம்பளம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. அது படிக்கிற புள்ளமா, படிப்புல மட்டும்தான் அதோட கவனம் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த வயசுலயே கல்யாணத்தை பத்தியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சதுன்னா படிப்புல எப்படி கான்சென்ட்ரேஷன் வரும்? நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா, இதை பத்தியெல்லாம் பேசாத இன்னொரு தடவை என்கிட்ட.
லோகநாதா, பொம்பளை பிள்ளைங்க எப்போவுமே குழந்தையாவே இருந்துட மாட்டாங்கப்பா. கல்யாண கனவெல்லாம் உன் பொண்ணுக்கு எப்போவோ வந்திருக்கும். நீ தான் ஒன்றும் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க.
ஏம்மா அடிபட்டதுல உனக்கு மண்டை எதனா கலங்கிருச்சா என்ன? ஹாஸ்பிட்டலுக்கு எதனா போகணுமா? எதுக்கு இப்படி மூளை குழம்பி போய் பேசிக்கிட்டு இருக்க? அம்மா அது லெவன்த்து படிக்குதுமா, அது அது என் குழந்தைம்மா, அதுக்கு போய் கல்யாண கனவெல்லாம் வந்திருக்கும்னு சொல்ற. என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அறிவு கெட்டத்தனமா? இந்த பெருமா இதோட இந்த பேச்செல்லாம் நிறுத்திடு, அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆயிடும் சொல்லிட்டேன். நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்புறம்.
லோகநாதா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிக்கிட்டு இருக்கப்பா நீ. அதான் உனக்கு ஒன்றும் தெரியல. உன் பொண்ணு உனக்கு வேணா குழந்தையா இருக்கலாம், ஆனால் அது வயசுக்கு வந்த பொண்ணு. ஸ்கூலில் ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்கன்னு எல்லாம் ஒன்றா படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த காலத்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு மட்டும் போகிறதில்ல, அது உனக்கு தெரியும் தானே?
வேணாமா, இதுக்கு மேல எதுவும் பேசாத, நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
கோவப்படாதப்பா. நாளை பின்ன ஏதாவது ஒரு செய்தி நம்ம காதில் வந்து விழுந்து அது நம்ம தலையில இடியா மாறுறதுக்கு முன்னாடி உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளைய பார்த்து வைக்கிறது நல்லது தானேன்னு சொன்னேன். அதுக்கு போய் நீ இவ்வளோ கோவப்படுற.
அத்தை எதுக்கு அத்தை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
வாமா வா, பொண்ணு பெத்தவளே, ஏன் உனக்கு எதுவும் தெரியாதா? இல்லை தெரிஞ்சா தெரியாத மாதிரி இருக்கிறியா?
என்ன இந்த அத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்கு? என்ன அத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
உன் பொண்ணை பற்றி தாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். உன் பொண்ணு பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கால, அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எல்லாம் உனக்கு தெரியும் தானே?
அப்புறம் என்னம்மா நீ கூட இப்படி பேசுற?
என்ன பண்றா என் பொண்ணு? என்ன பண்றா? அவ ஸ்கூலுக்கு போய் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவ்வளவுதான். என்ன நீங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? புஷ்பா, என்னடி இதெல்லாம்?
ஏங்க அதான் எனக்கே ஒன்றும் புரியல. அத்தை ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவ ஸ்கூலுக்கு போய் படிக்க தானே செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் முன்னிக்கு இப்ப ரொம்பவே நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க என்னத்த என்ன சொல்ல வரீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுக்கு மேல தெளிவா என்னம்மா சொல்றது? இந்த காலத்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு போகல, இந்த காதல் கத்திரிக்கான்னு எல்லாத்தையும் தான் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. ஏன் சின்ன பசங்களே கூட தான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்போது உன் புள்ள சத்யா.
வாயை மூடுமா சொல்லிட்டேன். சத்யாவை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னா அவ்வளவுதான். அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி எல்லாம் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காது நீ. எனக்கு ஆத்திரத்தனமா வருது உன்னை பார்த்தாலே.
ஐயோ நீ என்னப்பா ஏன் மேல கோவப்படுற? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொன்னேன்.
வாய்ப்பாவது மண்ணங்கட்டியாவது வாயை மூடிக்கிட்டு இருமா நீ. அதான் உனக்கு நல்லது சொல்லிட்டேன். என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும். என் பொண்ணு தினம் தினம் ஸ்கூல் இல்லை நான் அதை பண்ணப்பா இதை பண்ணப்பான்னு எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம என்கிட்ட வந்து சொல்லுது. என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ளைய என்னை ஏமாத்த மாட்டான், எனக்கு தெரியும் அவளை பத்தி. நீ தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இதோட இந்த பேச்சையை விட்டுரு நீ சொல்லிட்டேன்.
ஏங்க நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க உள்ள போங்க.
ஒரு நாள் கூட இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியா போக மாட்டேங்குது. என்னைக்குதான் எனக்கு இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமோ தெரியல.
எதுக்கு அத்தை இப்ப தேவையில்லாததெல்லாம் பேசி அவரை கோவப்படுத்துறீங்க?
ஏம்மா அவன் தான் விஷயம் புரியாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீயும் எதுக்கு இப்படி பேசுற?
எதை பத்தி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது.
அட்ரஸ் சக்கன் நானா. அப்போ உனக்கு ஒன்றும் தெரியாது. உன் பொண்ணு சத்யா அந்த பத்மநாபம் புள்ள தினேசா காதலிக்கிற விஷயம் உனக்கு தெரியவே தெரியாது, அப்படிதானே? என்ன வாயடைச்சி போய் நிற்கிற? இவளுக்கு எப்படிடா இந்த விஷயம்லாம் தெரியும்னு பார்க்குறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை. முதல்ல நீங்க என்ன என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு யாரையும் காதலிக்கல, அவ ஸ்கூலுக்கு படிக்க மட்டும் தான் போறா.
அடிச்சி பொய் சொல்லின்னு சுத்தாத. பெத்த புள்ளிய காதலிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற நீ நீ எல்லாம் அப்படியே நல்ல விளையாட்ட பேசின்னு கிடக்குற. ஏண்டி அசிங்கமல்ல உனக்கு? உன் பொண்ணுக்கு காதல் இருந்தாதான் படிப்பு வருமா? ஏண்டி என் புள்ள கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவ்வளோ ஃபீஸ் எடுத்துன்னு போய் கட்டுறான், அதுக்கெல்லாம் உன் பொண்ணுக்கு படிப்பு ஏறாது. ஆனால் காதல் இருந்தால் மட்டும் படிப்பு ஏறுமோ?
ஐயோ அத்தை, தயவு செஞ்சு கத்தாதீங்க அத்தை, அவர் காதுல எதனா விழுந்துற போகுது.
திருட்டு முண்டை எல்லாத்தையும் மறைச்சதும் இல்லாமல் என் பிள்ளைய ஏமாத்தின்னு இருக்கிறல்ல நீனு.
அத்தை நான் மறைக்கணும்னால இல்லை அத்தை, அவர் அவ மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. இப்ப நான் சொல்ல போய் அவரு ஏதாவது ஒண்ணு தப்பா பேசிட்டா, இல்ல இதெல்லாம் வேணாமான்னு சொல்லிட்டா என் பொண்ணோட படிப்பு கெட்டு போயிருமோன்ற பயத்துல தான் சொல்லாம இருந்தேன். ப்ளீஸ் அத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றது.
நான் எதுக்குடி புரிஞ்சுக்கணும் அதையெல்லாம்? என்னென்ன உன்ன மாதிரி வெக்கம் கெட்டவன் நினச்சின்னு கிடக்குறியா? அண்டியே அசிங்கமா இல்லையாடி உனக்கெல்லாம்? பெத்த பொண்ணு எனக்கு காதல் வந்தாதான் படிப்பு வரும்னு சொல்லுது, அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த பையனை இந்த வீட்டில் விட்டுக்குன்னு இப்படி சுத்தின்னு இருக்கிறியே, அசிங்கமா இல்லை உனக்கெல்லாம்? நீ எல்லாம் என்னத்துக்குடி புடவை கட்டிக்கின்னு சுத்துற?
அத்தை பசங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லி தான் அத்தை புரிய வைக்க முடியும். எடுத்தப்புல நீ வேணாம் இதையெல்லாம் பண்ணாதன்னு சொல்லிட்டா அவங்க வேற மாதிரி முடிவெடுத்துருவாங்க அத்தை. அதனால தான் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுமான்னு சொல்லியிருக்கிறேன். அவனையும் கூப்பிட்டு நான் பேசிட்டேன் அத்தை. நீங்கள் இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க அத்தை, தயவு செஞ்சு விட்டுருங்க அத்தை. ஊர் உலகத்தில் இல்லாத நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கா பாரு. இதையெல்லாம் நீ உன் குடும்பத்துக்கிட்டையும் உன் புருஷங்கிட்டையும் வச்சுக்க, என்கிட்டலாம் வச்சுக்காத. இருடி, இப்பவே லோகநாதனை கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்றேன். அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, வேணாம் அத்தை, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு விட்டுருங்க அத்தை. நானே அவர்கிட்ட ஒரு நாளை பார்த்து சொல்லிடுறேன் அத்தை. இப்போ எதுவுமே சொல்லாதீங்க அத்தை, அவர் ஏற்கனவே கோவத்துல இருக்கிறாரு அத்தை. இந்த நேரமா பார்த்து நீங்க சொல்லிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அத்தை, விடுங்க அத்தை. சீ கையை விடு, இவ திருட்டு தனத்துக்கு என்னையும் துணை சேர்க்கிறா பாரு. அத்தை கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க அத்தை, நானே அவர்கிட்ட சொல்லிடுவேன். ப்ளீஸ் அத்தை, அது வரையும் நீங்க அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அத்தை. நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அத்தை. தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ளீஸ் அத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை. என் பொண்ணோட படிப்பு எனக்கு முக்கியம் அத்தை. நான் சொன்ன புரிஞ்சுக்கோங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. அப்படி வாடி வழிக்கு என்ன நாட்டம் போட்டுக்கிட்டு இருந்த, அப்படியே மகாராணியாட்டம் பணத்தை வாரி வாரி செலவு பண்ணிக்கிட்டு இருந்த. இனிமேலும் பார்க்குறேன் என் புள்ள பணத்தை நீ எப்படி செலவு பண்ணுறேன்னு. இந்த வீட்டில் நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அட்டக்க ஒட்டக்கமாக இருந்தியனா மட்டும்தான் உன் பொண்ணோட படிப்பு தப்பிக்கும். இல்லைன்னு வெய்யே லோகநாத கிட்ட எப்போ வேணாலும் இந்த விஷயத்த சொல்லிவிடுவேன். நான் சொல்கிறதுக்கும் நீ சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது தெரியும்ல, பார்த்து இரு. சனியை சிக்கிடுச்சுல்ல, கொஞ்ச நாளைக்காவது இவளை ஆட்டி படைக்காம விட மாட்டேன். இருடி என்னென்ன பண்றேன் பாரு. திருட்டு சிரிக்கி எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிற பாத்தியா? காதல் பண்ணுவாளாம் பொண்ணு, இவ வேடிக்கை பாப்பாளாம் நின்று. சும்மா விட்டுறக்கூடாது அவளை. இந்த விஷயத்தை வச்சு அவகிட்ட பணத்தை கறக்க பார்க்கணும். எப்படியாவது பத்து லட்சத்தை தேத்திடணும். ஏற்கனவே அந்த சௌந்தர்யா கிட்ட கேட்டுதான் அது கிடைக்காம போச்சு. இவகிட்டையாவது காசை வாங்கணும். இந்த சனியனால தானே நான் வீட்டை விட்டெல்லாம் வெளியே போனேன். எவ்வளோ அடிபட்டு அசிங்கப்பட்டு நின்னேன். அது எல்லாத்துக்கும் எனக்கு பலன் கிடைக்க வேணாம். பத்து லட்சத்தை கேட்டு வாங்குவோம்.
என்ன ரெண்டு பேரும் லஞ்சுக்கு வெளியே போக போறேன்னு சொன்னீங்க, எதுக்கு இப்போ கேண்டீன் பக்கம் வந்திருக்கீங்க?
நீ கேன்டீன்ல தனியா இருக்கிறல்லம்மா, அதான் நாங்கள் துணைக்கு ரெண்டு பேரும் நிற்கிறோம். உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்புவோம்.
ஐயா, இவ்வளோ பெரிய கேண்டீன்ல நான் மட்டுமா இருக்கிறேன்? இந்த அங்கெல்லாம் கூட தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. போங்க, ஆளை பாரு நல்லா.
அதை என் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட சொல்லுமா, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாம்மா. உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்தால் நீ உட்காந்து சாப்பிட போற, அது வரைக்கும் உனக்கு துணையா இங்கே இருக்கணும்ன்ட்டு அடம் பிடிக்கிறான்.
எதுக்கு கமல் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம், கிளம்பி போங்க. ஏய், நீ தானே சொல்லியிருக்கிற இந்த கேண்டீன்ல தனியா இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும்னு, அதனால தான் நான் உட்காந்துருக்கேன். அதுவும் இல்லாம அங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் உனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல, அதுக்காக தான் உட்காந்துருக்குறேன். சரிதாங்க, அதுக்குன்னு நீங்க சாப்பிட்றதுக்கு போகாமையா இருப்பீங்க? போங்க, அவருக்கு வேற பசிக்குது போல.
ஆமா மச்சான், வயிறு கூப்பாடு போடுதுடா. வாடா, இன்னைக்காவது நல்ல சோறு சாப்பிடணும்ல, வாடா போவோம்.
சரி இருடா போலாம். சரி நந்தினி, நீ சந்தோஷ் காட்சி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கலாம்ல? ஃபோன் அட்டன் பண்ணிட்டு தான் இந்நேரம் பேசிக்கிட்டு தானே அங்கே இருந்திருப்பேன். அவர் அட்டன் பண்ணல, அவர் லஞ்ச் சாப்பிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு போல. ஓ, டைமிங் மிஸ் மேட்ச் ஆகுதுல, மணி இப்போ ஒன்றரை ஆகுது. உன் ஆள் பன்னெண்டரைக்கெல்லாம் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சிருவாரா? ம், அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார்.
சூப்பர் ஆளுமா.
ஆமாம்மா. சரி, அப்போ இங்கே உட்கார வேண்டியதான் உன் ஃப்ரெண்ட்ஸ் வர வரையும்.
ஏய் நீ மோசமான ஆளா இருக்கிறடா. டேய் ஏன்டா இப்படி பண்ற, வாடா போய் சாப்பிடலாம்டா.
கமலா பிரியாணி வேணும்டா எனக்கு.
எங்க கமல் கிளம்புங்க, அவருக்கு பசிக்குது போல. இல்லைன்னா கூட ஏழு லஞ்சம் சாப்பிட்றீங்களா?
என்ன சோறு எடுத்துன்னு வந்தம்மா?
இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, புளி சாதமும் உருளைக்கிழங்கும் கட்டி கொடுத்துருக்காங்க.
அதை நீயே வச்சுக்கம்மா, நான் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், புளி சோறு கொடுக்கலான்னு பாக்குறேன். நீ உன்னையெல்லாம் ஐயோ டேய் வாடா கமலா போலாம்.
போலாம் இருமச்சி. அப்புறம் நந்தினி, அஹ், காலையில என்ன சாப்பிட்ட?
பொங்கலை சாம்பாரை சாப்பிட்டுச்சாண்டா. டேய் ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ற? ஏன் சோபி வருது? டேய் ஏன் சோபியா வாமா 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 சோபியா சீக்கிரமா வா. Hi Guna sir, hi Kamal sir. என்ன ரெண்டு பேரும் சாப்பிட போலையா இன்னும்? போனம்மா தாயே, நீ தான் வந்துட்டல்ல, அதோ இப்போ போயிருவோம் பாரு. டேய் கமலா வாடா போலாம்.
சரிடா போலாம் இரு. சோபி, அவ எங்கம்மா? மணி எங்க?
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க சார். டேய் அதான் அவ்வளோ வந்துட்டால, வாடா போலாம் நம்ம.
கமல் போங்களேன், எதுக்கு இப்போ ஓவர சீன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்க இங்க இருந்தா தான் நான் சாப்பிடுவேனா என்ன? இல்ல நீங்க இங்க இருந்தா தான் நான் சேஃபா இருப்பேன்னு சொன்னேனா?
என்ன நந்தினி நம்ம டீம் லீடரே மிரட்டுற நீ?
ஏ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி சோபி.
தேவையா உனக்கு இதெல்லாம்? வா நீ முதல்ல.
சரி வாடா போலாம்.
என்னடி கமல் சார் கடுப்பா போறாரு?
இவன் முன்னாடி அவர் திட்டிட்டேங்கிறதுனால தான் கடுப்பா போறாரோ? ஐயோ.